ஆண்களே, இந்த குணம் உள்ள பெண்ணுக்கு மட்டும் ஒருபோதும் உதவி செய்து விடாதீர்கள் என்கிறார் சாணக்கியர். இந்திய வரலாறு அப்படின்னு படிக்க தொடங்கினீங்கன்னா அது கிட்டத்தட்ட எல்லா துறைகளுமே தவிர்க்க முடியாத ஒரு பெயராக இருக்கிறது சாணக்கியருடைய பெயர் தான். மௌரிய வம்சத்தை அரியணையில ஏற்றி அதனுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்ட சாணக்கியர் பல துறைகளில் வல்லவராக இருந்திருக்காரு. குறிப்பா அரசியல், பொருளாதாரம், தத்துவவியல்ல நிபுணராக இருந்தாரு. வாழ்க்கை பத்தின அவருடைய கருத்துக்களும் தத்துவங்களும் எப்பவுமே நம்ம வாழ்க்கையை செம்மைப்படுத்துறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இவர் தன்னுடைய ஞானத்தை வச்சு எழுதின அர்த்த சாஸ்திரம், சாணக்கிய நீதி ரெண்டுமே இந்தவுடைய ரொம்ப முக்கியமான நூல்களாக இருக்கும். இந்த நூல்கள் இருக்கக்கூடிய கருத்து எல்லா காலத்துக்கும் பொருந்ததான் இருக்கிறது தான் இதனுடைய தனி சிறப்பு. ஏன்னா காலம் மாறுதே தவிர மனுஷ இயல்பும் குணமும் மாறுறது கிடையாது. உதவுதல். பொதுவாக நம்ம மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சா நமக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு நன்மை இருக்கு. இது கேட்கறதுக்கு நல்லதாக இருந்தாலும் யதார்த்த வாழ்வோட கம்பேர் பண்ணும்போது இது உண்மை இல்லை அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா மற்றவங்களுக்கு நல்லது செய்ய முயன்று பிரச்சனையில சிக்கிக்கிறவங்க தான் அதிகம். உதவி செய்யறது எப்பவுமே தவறான செயல் ஆகாது. ஆனா யாருக்கு செய்யறோம் அப்படின்றதுல கவனமா இருக்கணும். துரோகி. உதவி செய்யறப்போ அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு சாணக்கியர் சொல்றாரு. ஏன்னா நமக்கு வேண்டியவங்களாவே இருந்தா கூட அவங்களுடைய குணம் எப்பவுமே மாறும் அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா துரோகம் அப்படின்றது எப்போ வரதுல நம்ம கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட இருந்து தான் உருவாக்குது. ஸோ உதவுங்க, ஆனா அவங்க உங்க உதவிக்கு தகுதியானவரா அப்படின்னு பார்த்துட்டு உதவுங்க. சிலருக்கு உதவி செய்யறது உங்களை பிரச்சனையில கூட சிக்க வைக்கும்னு சாணக்கியர் கணிச்சு சொல்லியிருக்காரு. சோகமானவர்கள். காரணமே இல்லாம சோகமா இருக்கவங்க கிட்ட இருந்தும் தனிமையில இருக்கவங்க கிட்ட இருந்தும் எப்பவுமே விலகி இருக்கதாங்க நல்லது. அவங்க எப்பவுமே தங்ககிட்ட இருக்கிறத நினைச்சு சந்தோஷமோ தன்னிறைவோ அடைய மாட்டாங்க. எல்லாத்துக்கும் தொடர்ந்து கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த காரணம்லாம் சோகம் தொற்று வியாதி மாதிரி. இது பக்கத்துல இருக்கவங்களையும் சோகம் அடைய வைக்கும். இப்படிப்பட்டவங்க கூட இருக்கிறப்போ மகிழ்ச்சியை பார்த்து நிச்சயமா பொறாமப்படுவாங்க. மோசமான குணம். இவங்க எப்பவுமே மற்றவங்களுக்கு சபமிட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி சபமிட காரணம் கிடைக்காதப்போ தன்னை ஏமாற்றப்பட்டதா உணர்வாங்க. இது ரொம்ப மோசமான ஆபத்தான ஒரு கேரக்டர். அப்படிப்பட்டவங்க கூட இருக்கிறதோ அவங்களுக்கு உதவுறதோ உங்களுடைய மன அமைதியை நிலைக்குலைய வைக்கும். முட்டாள்கள். எப்பவுமே முட்டாள்களுக்கு அறிவுரை சொல்ல ட்ரை பண்ணாதீங்க. உங்களுடைய அறிவுரை மூலமா, உதவிகள் மூலமா நீங்க அவங்க அறிவை வளர்த்துக்குவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. இப்படிப்பட்ட முட்டாள்களுக்கு நீங்க செய்யக்கூடிய அறிவுரை புரியாது, நீங்க செய்யக்கூடிய உதவிகளும் தெரியாது. நீங்க அறிவுரை சொன்னா உங்ககிட்டயே வாக்குவாதத்துல ஈடுபடுவாங்க. இது உங்களுடைய நிம்மதியை கெடுக்கும், உங்களுடைய நேரத்தையும் வீணாக்கும். ஸோ அவங்கள உங்களை அவமானப்படுத்த கூட செய்வாங்க. இவங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய உதவிகள் அப்படின்றது விரலுக்கு கிடைத்த நீர் மாதிரி தான். ஒழுக்கமில்லாத பெண். பொதுவாகவே பெண்கள் தூரத்துல இருந்தா அதை பார்த்துக்கிட்டு யாராலும் அலட்சியமா இருக்க முடியாது. ஆனா அந்த பெண் உண்மையிலே அந்த பெண் மேல எந்த தப்பும் இல்லாம தான் அவ அந்த சிக்கல்ல இருக்காளா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இதுக்கு ரீசன் பெரும்பாலான பெண்கள் துன்பத்துல இருக்க காரணம் அவங்க சில செயல்களால தான் இருக்கும். அப்படிப்பட்ட பெண்கள் யாருக்கும் நேர்மையானவங்களா இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய இயல்பு மோசமானதா இருக்கலாம். அந்த பெண்ணுக்கு உதவி செய்ய முயற்சிக்கிறது அவங்களுக்கு உதவுங்கிறதுக்கு தீரா வழியை உண்டு பண்ணும்.
சுய அழிவு. இந்த மாதிரியான பெண்கள் தன்னுடைய சுயநலத்துக்காகவே ஆண்களை சார்ந்திருப்பாங்க, இல்லை அக்கறை காட்டுறது மாதிரி நடிப்பாங்க. அப்படிப்பட்ட பெண்ணுக்கு ஹெல்ப் பண்றது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்துறதோடு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை சமூக வாழ்க்கை ரெண்டுமே ஆபத்துல சிக்க வைக்கும். இந்த பெண்கள் தங்களுக்கான நரகத்தை தானே உருவாக்குறதோட தனக்கு உதவுகிறவங்களையும் அதுல சிக்க வைப்பாங்க. நேர்மையில்லா ஆண். ஆணோ பெண்ணோ நேர்மை அப்படின்றது அவங்களுடைய அடிப்படை குணம். நேர்மையில்லாத ஆணை எப்பவுமே உங்க பக்கத்துல அனுமதிக்காதீங்க. உங்களுடைய நண்பர் அப்படின்ற காரணத்துக்காக எப்பவுமே நேர்மை இல்லாத ஆணுக்கு நீங்க செய்யக்கூடிய உதவியும் கொடுக்கக்கூடிய ஆதரவும் உங்களை அவங்க செய்யக்கூடிய பாவத்துல பங்குதாரரா மாற்றும். குறிப்பா பெண்கள் விஷயத்துல நேர்மை இல்லாத ஆண்களுக்கு எப்பவுமே ஹெல்ப் பண்ண நினைக்காதீங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.